ஓம் சரவணபவனின் அருள் வாக்கு. வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். நல்ல எண்ணங்களை மனதில் பதிவிடு. தேவையற்ற கவலைகளை மனதிலிருந்து நீக்கிவிடு. உனது அனைத்து முயற்சிகளும் முருகனின் திருவருளால் நன்றாக நடக்கப் போகிறது. நீ எண்ணிய செயல்கள் அனைத்தும் கட்டாயம் வெற்றி பெறும். உனது வீட்டில் தெய்வ sakti இருக்கிறது. வீட்டில் தினமும் இருமுறை கந்தசஷ்டி கவசத்தை ஒலிக்க விடு. மேலும் நான் இப்பொழுது சொல்லப்போகும் விஷயத்தை மிகவும் கவனமாக கேள். நீ சந்திக்க இருந்த ஒரு எதிர்பாராத ஒரு பிரச்சனையை murugan தடுத்து தடுத்துள்ளான். உனது குறைகளை அவன் ஏற்கனவே யோசித்து அந்த பிரச்சனை நடக்காதவாறு அவன் செயல்பட்டுள்ளான். அவனுக்கு நீ நன்றி கடன் பட்டுள்ளாய். மேலும் உனது நீண்ட நாள் கோரிக்கையான குழந்தை பாக்கியம் உனக்கு கிடைக்கப் போகிறது. கந்த சஷ்டியில் நீ இருந்த விரதத்தை முருகப்பெருமான் முழுமையாக ஏற்றுக்கொண்டார். உனக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உனக்கு கிடைக்கும். அதுவும் வரும் மகா சஷ்டிக்குள் உனக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் பிறக்கும். முருகனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நீ thiruchendur க்கு அழைத்து சென்று முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து முருகனின் பெயரையே அந்த குழந்தைக்கு சூட்ட வேண்டும். மேலும் thiruchendur சென்ற அடுத்த கையோடு திருத்தணிக்கும் சென்று நீ முருகப்பெருமானை பார்த்து நன்றி செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் உனது நன்றி கடன் முழுமையாக தீரும். thiruchendur க்கு போகவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் திருத்தணிக்கு நீ கட்டாயம் போக வேண்டும். முதலில் thiruchendur, இரண்டாவது திருத்தணி. இதில் மாற்றம் வேண்டாம். முடியாத பட்சத்தில் மட்டுமே திருத்தணிக்காவது நீங்கள் சென்று உனது வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றிய பிறகு உங்களுக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். முருகனின் அருளை உங்களுக்கு murugan நடத்திய அதிசயத்தை மற்றவர்களிடமும் தெரியப்படுத்துங்கள். முருகனின் புகழை பரப்புங்கள். அதுதான் முருகப்பெருமானுக்கு நீங்கள் செய்யும் நன்றி கடன். முருகனின் அருளை தொடர்ந்து பெற ஓம் சரவண பவ ஓம் என்று இருபத்தி ஒரு முறை கூறி இந்த பதிவில் ஒரு தடவையாவது ஓம் சரவண பவ ஓம் என்று பதிவிடு. நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ ஓம்.